ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மகேந்திரா யுவா டெக் ப்ளஸ் இதனோட ரொட்டேட்டரோட ஃபினிஷிங்கும் ரெண்டாவது எந்த அளவுக்கு லோடு தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. ரொட்டேட்டரில் என்னடா போய் லோடு தாங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கத்தி மாற்றிக்கிட்டு வந்துருக்குறோம். கத்தி மாற்றிக்கிட்டு வந்து ஒரு மணி நேரம் கூட ஓடலைங்க பாருங்கள். பெயிண்ட்டு கூட இதாகல, அப்படியே பல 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 பலன்னு புது கத்தியாகவே இருக்குதா. ஓட்டை பாருங்கள், கடைசி ஓட்டை தான், செயின் மட்டும் தான் பற்ற வச்சுருக்குறோம். கடைசி ஓட்டை பார்க்கலாம் எந்த அளவுக்கு லோடு தாங்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று கூட பழைய கத்தி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது கத்தி தான். பார்க்கலாம் வண்டி என்ன ஆர்பி வைக்கிறோம், எவ்வளோ லோடு வாங்குது, ஃபினிஷிங் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாலு மாதத்துக்கிட்ட இருக்கும். நாலு மாதமோ மூணு மாதமோ குறை கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம் எப்படி உழவு வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வண்டி நோட்டில் பண்ணிட்டு வேண்டாம்டா பாப்பா, நீ வேண்டாம். ரெண்டு லெவரையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கிடுவோம். துணி வேறு கிடக்குதா. ரெண்டு லெவரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே இறக்கியாச்சு. மீடியம்லேயே போட்டுக்குவோம். மீடியமாக லோ தேர்டு போடலாமா? மீடியம்லேயே போடுவோம், அதுதான் கொஞ்சம் வண்டி வேகமாக போகிற மாதிரி தெரியும். அந்த ஆர்பிஎம் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு சடீர்னு வரமாட்டேங்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனால் தான் இதாகுது. பயங்கரமாக இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாங்குது லோடு. அப்பா பதினாறு ஆர்பிஎம் வச்சுருக்கோமா. இங்கே பாருங்க, சரியான லோடில் ஓடுது வண்டி. சார் இங்கே பாருங்க, எக்கனாமிக்ஸ் வீடியோ போட்டிருக்குது, அதனால தான் லோடு சரியான லோடு வாங்குது. நான் அதை கவனிக்கவே இல்லை சீரியஸாக. கத்தி தேஞ்சு போச்சேன்னு சொல்லி போட்டு ஓட்டினாங்க. பதினாறு ஆர்பிஎம் எங்கேங்க அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. அதான் நான் பார்த்தேன், என்னடா இது, நம்ம இதோட பயங்கரமாலாம் இந்த வண்டியை ஓட்டிட்டோமே, இதுக்கே லோடு வாங்குதேன்னு சொல்லி பார்த்துட்டேன். பதினாறு வச்சேன், எப்பவும் போல தான் ஆர்பிஎம் இருக்குது. கீருன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் மீடியமில் ஃபஸ்ட்டு கீர் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, ரெண்டு லெவருமே ஃபுல்லாக கீழே இறக்கி தான் இருக்குது. ஃபினிஷிங்னு பாருங்க, பவுட்ரு மாதிரி சும்மா வாரி வெளியே தள்ளுது. அவ்வளவு புல்லு இருக்குது. பார்க்கலாம் அத்தனை புல்லு என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தென்னை மட்டைக்கிட்டலாம் செல்லு பத்திரமா வச்சுருக்கணும். அவ்வளோதான். புல்லு இருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல, சும்மா அப்படியே மென்னுக்கிட்டு வந்திருக்கு. லோடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு பெருசாலாம் எதுவும் வாங்கலை நண்பா அந்த அளவுக்கு. ஆனால் ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் இல்லை, கொஞ்சம் சைலன்சரில் வந்து சவுண்டு கேட்கலன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன். லைட்டாக தப்ப தப்புன்னு வண்டி போகிற மாதிரி தான் இருக்குது. ஆழம் வாங்க பார்க்கலாம். ஆர்பிஎம் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். இங்கே பாருங்க, சும்மா அப்படியே மண்ணை வாரி தள்ளிக்கிட்டு வருது. எப்படி சாதாரணமாக வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கங்களேன், டக்குன்னு இது விழுந்துரு போகுது. அரை அடிக்கு கீழே போகுது. அரை அடிக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது நண்பா. சும்மா சவர் வாங்க வாங்கிருச்சு வண்டி. லோடு பிடிச்சி உக்காந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பழைய தம்மு பிடிக்குது நண்பா. ஏன் இந்த மூலையில் சுற்றுறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மூலையெல்லாம் முன்னே அறுத்துட்டோன்னு வச்சுங்களேன், அதாவது இந்த மாதிரி ஓட்டிட்டோம்னா அதில் வந்து அப்படியே திரும்பி போயிடலாம். காடு உழவு பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. காடு இந்த அளவுக்கு இருக்கா? மேலே பாருங்க, அப்படியே நறுசாக காஞ்சி போன புல்லு மாதிரி தான் இருக்குது. ஆனால் சரியான லோடு வாங்குது நண்பா. எந்த வண்டியிலையுமே இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வருமா? ஃபினிஷிங்கிறது ரெண்டாவது பட்சம். இந்த அளவுக்கு லோடு பிடிச்சி ஓடுமா அப்படிங்கிறது டவுட்டு தாங்க. பாருங்க, அப்படியே ஆர்பிஎம் உக்காருது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட குவாலிட்டி இல்லை. சே இன்ஜின் தம்மு குறையுதுன்னு இல்லை, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லோடு கொடுக்குறோம். புதுக்கத்தி போட்டு கடைசி ஓட்டையில் யாராவது இந்த அளவுக்கு ஓட்டியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படியே டயர் பாருங்க எந்த அளவுக்கு உட்காருதுன்னு சொல்லிட்டு.
சும்மாவே வண்டி திரும்பாது. பயங்கரமாக வாங்குது. லோடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் வச்சுருக்குறோம். இதுக்கெல்லாம் சாதாரணமாக நம்ம ஆள் மணிக்கு அஞ்சு லிட்டர் இருப்பார், எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா லோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு லோடு பிடிக்குது. இங்கே பாருங்கள், எம்டியில் எவ்வளோ வருது பாருங்கள், பதினேழுக்கு மேலே தாண்டுது. அதே இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் பஸ்லேயே போடுறோம், ஆழமாகவும் போகுது. பதினாறு ஆர்பிஎம் பதினேழு ஆர்பிஎம் வருதுங்களா? அதே லோ ஃபஸ்ட்டில் போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பதினாறு ஆர்பிஎத்துக்கு மேலேயே போகும். ஆ தெரியுதுங்களா? பதினாறு தாண்டுது. ஒரே ஒரு ஆர்பிஎம் தான் ட்ராப்பேஜ். ஃபினிஷிங்னு பாருங்கள். அதே லோ செகண்டில் பார்க்கலாம். லோ செகண்டில் பதினாறுலேயே நிற்கிது. லோ தேர்டில் பதினஞ்சு கிட்ட வருது. ஓவர் லோடு கொடுத்துக்கு இது ஸ்டாருக்கு இது கட்டாயிர போகுது நண்பா நம்ம நேரத்துக்கு. இன்னும் அது அதுக்கு மேலே தலைவலி கொடுத்த வேலை. இது யாரு காடு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்மளுக்கு தான் நண்பா. சொந்த வண்டி வச்சுக்கிட்டு நம்ம காட்டிலே ஓட்டணும்னா அப்புறம் எதுக்கு அந்த வண்டி சொல்லுங்கள். கீ வயல் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளமே ஊனிக்கிட்டு இருந்ததுனால இந்த டைமு ஒரு பட்டம் மாற்றி வச்சிருக்கிறோம். அதாவது மக்காசோளம் போட்டிருக்கிறோம். சே இது வச்சிருக்கோம், சணப்பை வந்து வச்சிருக்கிறோம் நண்பா. விதைச்சது சரியில்லை, அங்கங்கே சொட்டை சொட்டையா. ஓகே நண்பா, வயலை வந்து ஓட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. Okay bye.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நண்பா ரொட்டேட்டர் ஓட்டி முடிச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கொஞ்சம் மழை அப்போ வந்து சட சடன்னு விழுந்ததுனால செல்லு நனைஞ்சு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, முப்பத்தஞ்சாயிரம் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தேன். வீட்டுக்கு போய்ட்டு வந்துட்டு மறுபடியும் காலையில் மறுநாள் காலையில் எடுக்கிறேன். காடு பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குதா. ஃபினிஷிங்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் மனசுக்கு வந்து அந்த அளவுக்கு தெளிவான இது இல்லை. தெளிவான இது இல்லைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன் சொல்கிறேன்னா புதுக்கத்தி மாட்டி கடைசி ஓட்டையில் போட்டு ஓட்டியும் பார்த்தீங்கன்னா ஆழம்தான் போயிருக்குமோ ஒழிய பாருங்க கட்டிலாம் அப்படியே தான் இருக்குது. என்னோடய சாட்டிஸ்ஃபைன்னு கேட்டிங்கன்னா இந்த சுத்து எப்படி இருக்குது, இதில் வந்து பாருங்கள் குருணை குருணையாக, இது பாருங்கள் நெகு நெகுன்னு. எனக்கு அப்படி இருக்கணும். அதாவது இந்த சுற்றில் ஒன்றும் இல்லை, எதர்ச்சியாக இந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க எவ்வளோ ஆழம் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பா அரை அடி ஆழம், நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்ரு, ஐம்பது ஹெச்பி. பார்த்தீங்கல்ல, சும்மா அப்படியே செதுக்கி எடுத்துருச்சு. வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், அது இல்லாத உழவு ஓட்டுனது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுக்கு மேலே ஃபினிஷிங் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இல்லை, அதாவது எனக்கு இந்த ஃபினிஷிங்கே வந்து பத்தலை அப்படின்னு சொல்லி தோணுது. அதுக்கு மேலே உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. Okay, bye.